வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் திருச்சி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஒன்று இருக்குங்க. திருச்சியில் இருந்து கேரளாவுக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கிறது. திருச்சியில் இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ். ஆனால் திருச்சி பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, திருச்சியில் இருந்து குருவாயூருக்கு டைரக்டாக ஒரு ட்ரெயின் வேணும் அப்படிங்கிறது தான். திருச்சியிலிருந்து குருவாயூருக்கு தான் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் இருக்கே அப்படின்னு கேட்கலாம். சென்னையிலிருந்து வரக்கூடிய அந்த ட்ரெயினை பற்றி நமக்கே தெரியும், கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயினானது திருச்சியில் இருந்து திருச்சி வழியாக செல்லக்கூடிய அந்த ரயில் திண்டுக்கல், மதுரை, மதுரையிலிருந்து விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், திருவனந்தபுரத்தில் இருந்து எர்ணாகுளம் வழியாக குருவாயூர் போய் சேர்கிறது. ஆனால் திருச்சியிலிருந்து அது ரூட்டு கிடையாது. ஒன்று அவங்க குருவாயூரில் ட்ரெயினில் போகணும் அப்படின்னா ஒன்று அந்த ட்ரெயினை பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா நேராக மதுரை வந்து மதுரையிலிருந்து குருவாயூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை பிடிக்கணும். அந்த இரண்டுமே ரொம்பவும் சுற்றி போகக்கூடிய ட்ரெயினாக தான் இருக்கிறது. ஆனால் திருச்சி மக்களினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, தினமுமே திருச்சியிலிருந்து குருவாயூருக்கு ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும். அது எந்த ரூட்டில் இயக்கப்படும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா, திருச்சியிலிருந்து கரூர், கரூருக்கு அப்புறம் ஈரோடு, ஈரோடுக்கு அப்புறம் திருப்பூர், திருப்பூருக்கு அப்புறம் கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்கு அப்புறம் பாலா பாலக்காடு, பாலக்காடுக்கு அப்புறம் திருச்சூர், திருச்சூர்லேருந்து அப்படியே ரிவர்சல் எடுத்து குருவாயூர் போகணும் அப்படிங்கிறது தான் அந்த கோரிக்கை. அப்படி இந்த ரயில் இயங்கும் பட்சத்தில் திருச்சியில் இருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய இரண்டாவது கேரளாவுக்கு செல்லக்கூடிய ரயில், இல்லை மூணாவது கேரளாவுக்கு செல்லக்கூடிய ரயில். ஏன்னா இன்னொரு ட்ரெயினும் இருக்குது, அது வந்து பாலக்காடு டவுன் வரைக்குமே செல்லக்கூடிய ட்ரெயின். என்ன தான் பாலக்காடு கேரளாவை சேர்ந்த பகுதி அப்படிங்கிறதுனாலும் அதிகப்படியான தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதி தான். இன்டீரியலாக கொஞ்சம் உள்ளே போகணும் அப்படின்னா திருச்சியிலிருந்து கிளம்பக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் சென்னையிலிருந்து வரக்கூடிய மங்களூர் ரயில் திருச்சி வழியாக வருகிறது. அது வந்து கேரளாவை ஃபுல்லாக கனெக்ட் பண்ணிட்டு தான் கர்நாடகாவுக்கு செல்கிறது. அதே மாதிரி காரைக்கால் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் எல்லாமே இருந்தாலும் கூட குருவாயூருக்கு போகணும் அப்படின்னா ஒன்று அவங்க காரைக்காலிலிருந்து எர்ணாகுளம் செல்லக்கூடிய அந்த ட்ரெயினில் ஏறி அங்கே இருந்து திருச்சூர் வந்து திருச்சூரில் இருந்து தான் குருவாயூர் போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் அதில் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் திருச்சியில் இருந்தே ஒரு ரயில் கிளம்புச்சு அப்படின்னா நிச்சயமாக அன்ரிசர்வ்டு பெட்டிகளில் திருச்சி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் நிச்சயமாக அதிக அளவில் பயன்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் கரூரில் இருந்து இது வரைக்கும் குருவாயூருக்கு டைரெக்டாக ட்ரெயின் இல்லை, ஈரோட்டில் இருந்தும் இல்லை, திருப்பூரில் இருந்தும் இல்லை, கோயம்புத்தூரில் இருந்தும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக இந்த ட்ரெயினை நம்மளால் பயன்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் பாலக்காடில் இருந்தாவது குருவாயூருக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் அவங்க திருச்சூர் போய் திருச்சூர்லேருந்து வேற ஒரு ட்ரெயினில் தான் மாறணும். ஆக ரயில்வே மனசு வச்சு இந்த ட்ரெயினை அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு வருமானம் தரக்கூடிய ரயிலாகத்தான் இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.